வடமாகாண மீனவ சங்க பிரதிநிதிகளுக்கும் மீன்பிடித்துறை அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகருக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று சனிக்கிழமை யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது. வடக்கு மாகாண கடற்றொழிலாளர் இணையத்தின் ஊடக பேச்சாளர் அன்னலிங்கம் அன்னராசா தலைமையில் இந்த சந்திப்பு முன்னெடுக்கப்பட்டது.
இந்த கடற்தொழிலாளர்களுக்கு ஏற்படுகின்ற அந்த பாதிப்புகளை மட்டுப்படுத்த வேண்டும் என்று ஐந்து விடயங்கள் உள்ளடக்கி வடமாகாண கடற்றொழிலாளர் இணையத்தினால் மாண்புமிகு கடற்றொழில் அமைச்சரிடம் இன்றைய தினம் சம்பிரதாயமாக கையளிக்கப்பட்டிருக்கின்றது.
இந்த சந்திப்பில் மீனவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் மீன்பிடித்துறை அமைச்சருக்கு தெளிவுபடுத்தப்பட்டுள்ள நிலையில் இது தொடர்பில் ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை படிப்படியாக முன்னெடுப்பதாக மீனவ சங்க பிரதிநிதிகளிடம் அமைச்சர் உறுதியளித்தார்.
இந்த இந்திய மீனவர்களுடைய ஆக்கிரமிப்பு வருகையை தடுப்பதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றார்கள். அது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் நடத்துவதற்கு நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அப்ப அந்த பேச்சுவார்த்தைகள் அனைத்தும் சுமூகமாக நல்ல முறையில் நகர்ந்து செல்லுகின்றது. இந்திய மீனவர்களுடைய ஆக்கிரமிப்பு தடுத்து நிறுத்தப்படும். அந்த தடுத்து நிறுத்தப்படுகின்ற திசையை நோக்கியே இன்றைக்கு எங்களுடைய நடவடிக்கை வேகமாக முன்கொண்டு செல்லும்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திருங்கள்.